அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை கர்நாடகா மாநிலத்துக்கு நம்ம அனுப்பியிருந்தோம். இந்த வலையை எஸ்டி கொரியரில் பண்ணோம். வலை வந்துட்டு அங்கே சர்வீஸ் ஏரியா இல்லாதனால வலை திருப்பி அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ரொஃபஷனலாக அனுப்பிவிட்டோம். இதுக்கு தனியாக நம்ம சார்ஜ் பண்ணோம். கொரியருக்கு மட்டுமே 500 ரூவா 700 ரூவாய்க்கு மேலே ஆகிடுச்சு. ஏன்னா 2 தடவை கொரியர் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் ரொம்ப ஐயா பொறுமை காத்தாப்புல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் சொன்னதுக்கேற்ற மாதிரி நம்ம அனுப்பிட்டோம். கையில் பொருள் போனதுக்கப்புறம் அவர் எனக்கு வலை வந்து வீடியோ போட்டுருந்தாப்புல. ஒரு 5 கிலோவுக்கு மேலே மீன் பிடிச்சாராம். நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஐயா ஒரு பதிவு ஒன்று போட்டு விடுங்க அப்படின்ட்டு. வலை வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல. வேறு கொண்டு பெரிய வலையும் கேட்டிருந்தார். ஸோ எப்படி விழுது பாருங்கள். இது வந்து நூல் வலை. வளப்பு கூட்டம் வச்சுருவங்களுக்கு இந்த சைஸ் நூல் வலையும் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நம்ம மேக் பண்ணுறது வந்து ரொம்ப கொஞ்சம் நாட்கள் கொள்றதுனால சீக்கிரமாக கொடுக்க முடியல. பட் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா அழகாகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம் வாங்கி. நிறைய மீன் பிடிப்பாருன்னு பார்த்தா இந்த வீச்சில் வந்து மீன் கிடைக்கல. ஆனால் அவர் மீன் பிடிச்சாராம். அன்றைக்கி நைட்டே வலை வாங்க நைட்டே வந்துட்டு 5 கிலோவுக்கு மேலே மீன் பிடிச்சதா சொன்னார். ரொம்ப எனக்கு சந்தோஷம்தான். என்ன அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு அங்கெல்லாம் எங்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறோமோ அந்த ஏரியாவுக்கெல்லாம் நம்ம வலை போகுது. நம்ம வலை போகும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்குங்க. நீங்கள் போக முடியாத இடத்துக்கு கூட உங்களுடைய பொருள் போய் சேரும், உங்களுடைய பேர் வந்து பேசப்படும். தவறான பாதையில் நடக்கிறது, தவறான பழக்க வழக்கங்கள்லாம் நீங்கள் கற்றுக்காமல் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் மேன்மைப்படுறதுக்கான முயற்சியை செய்யுங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. 6 பேட்ச் கொண்டது. பச்சை கலரு நூல் சார்ந்தது உங்களுக்கு தெரியும். 14 உள்கவரு, 4.5 கிலோவுக்கு மேலே வலையோடைய வெயிட்டு. ரொம்ப எனக்கு சந்தோஷம் தான். இதில் வந்துட்டு எனக்கு கொரியருக்கெலாம் நிறைய காசு ஆச்சு தான். எனக்கு அவர் அதெல்லாம் பின்பு எனக்கு கொடுத்தாப்புல. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நம்பிக்கையான ஒரு மனிதர். ஒரு மற்ற மாநிலத்தில் இருந்தாலும் ஸோ நம்மளுடைய வார்த்தைகளுக்கு உள்வாங்கி அந்த வலையில் செய்த வேலைப்பாடுகளை புரிஞ்சு அவர் ரொம்ப மதிப்பாக என்கிட்ட பேசினாப்புல. மகிழ்ச்சி. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.